பல இரும்பு சாமா ஐயம் பித்தாளுக்கு பேர் சம்பளம்.
ஏன்டா இந்த வண்டியை பார்த்து பேர்ச்சம்பளம் பேர்ச்சம்பளம் கத்துற? இந்த வண்டி என்ன பேர்ச்சம்பளத்துக்கு போடுற மாதிரியாடா இருக்கு?
விலகு விலகு வேங்கை வெளியே வருது, வருது வருது.
டேய் பாடி கத்துக்கலாம். யாருமே இல்லாத இடத்துல கூட விலகு விலகுன்னு வெறித்தனமா கத்திட்டு வர்றீங்க பத்தீங்களா? உங்களை நினைக்கும் போது என் கண்ணு கசங்குதுடா. உங்க ரெண்டு பேரும் எதுக்காக தெரியுமா பாடி கட்டா வச்சேன்? எப்ப பார்த்தாலும் ஏதாச்சும் ஒரு ரூட்ல எவனாச்சும் வந்து அண்ணன் ஒம்பளுத்து அடிச்சு போடுறான். அது நடக்க கூடாதுன்னு தான் உங்களை வச்சிருக்கேன். இருந்தாலும் உங்க ரெண்டு பேருக்கு ஒரு சின்ன வேண்டுகோள், இந்த அண்ணன் மேல இருக்க பாசத்துல அப்பாவிகளை யாரையும் கொண்டு விடாதீங்கப்பா. இதுதான் இந்த முதலாளிக்கு நீங்க செய்யக்கூடிய கை.
அது வளராம சொல்லு.
சாப்பிடுறதுக்கு சம்பந்தமே இல்லை. ஆத்துமா சாப்பிடுறதுக்கு வந்து
ஏய், வந்ததுல இருந்து லேகிய வச்சுட்டு இருந்தா எவனா கேப்பா?
வசனத்தின்படி வாழ்றது தான். வசனத்தின்படி வாழ்றது ஆத்மாவுக்கு சாப்பாடு.
ஆஹா, அத
இப்ப வர்றோம், உட்கார்றோம், சத்தியம் கேட்கிறோம், இது ஆத்மாவுக்கு.
பாத்தீங்களாவா? What nonsense you are talking about me?
மூஞ்சிய பார்க்க முடியல, அதையாவது பார்க்கிறேன். என் வாயில் வேறொன்று வருகிறது. திரும்பி விடு. உன் கண்களை பார்த்து மயங்கி நான் ஏதாவது என்னை செய்து கொள்ளப் போகிறேன்.
அவ்வளவுதான் காட்ட முடியும், அதுக்கு மேல காட்ட முடியாது. மத்த கம்பெனிகள் காட்டலாம், ஆனா எங்க கம்பெனி காட்டாது.